வீட்டில் பணத்தடை அதிகமாக இருக்குங்களா? நிம்மதின்றது வார்த்தைக்கே இடம் இல்லாமல் வீட்டில் எப்பயும் சண்டை சச்சரவுன்னு வருதா? கடன் அதிகமாக இருக்கா? குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லை, ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லைன்னு அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருக்கோமா? வீட்டில் நிம்மதியே இல்லைன்றவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். வெண்கடுகு ரொம்ப முக்கியமான ஒரு பொருளுங்க. வீட்டில் கண்டிஷ்டியே இருக்கவே விடாது. நம்ம வீட்டுக்கு வரவங்க நல்லவங்க கெட்டவங்கன்னு எல்லாரும் இருப்பாங்க. அதில் கெட்டவங்களோட எண்ணத்தை ஃபில்டர் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் மருதாணி விதை, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான, மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. பணம் அதிகமாக கையில் இருக்கும், கடன் தொல்லையும் அடையிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் காட்டுறது பால் சாம்பிராணிங்க. சாம்பிராணின்னு நீங்கள் போய் கடையில் கேட்டிங்கன்னா வாசனையாக இருக்கிறது தான் உங்களுக்கு வந்து எடுத்து தருவாங்க. ஆனால் அது வந்து ஒரிஜினல் சாம்பிராணின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. பால் சாம்பிராணிக்கு வாசனையே கிடையாது. அதுதான் வந்து ஒரிஜினல் சாம்பிராணி. ஸ்ப்ரே பண்ணி கொடுப்பாங்க, அதனால் அதை வாங்காதீங்க. இது வந்து குங்குலியம். குங்குலியத்தை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லாவே தெரியும். ரொம்ப வாசனையானது. கண்ணுக்கு தெரியாத கெட்ட சக்தியை விரட்டி விட்டுருங்க. குழந்தைங்க இருக்க வீட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது குங்குலியம் போடுறது. பூச்சி தொல்லை வராமல் பார்த்துக்கிறதுலையும் குங்குலியம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மூலிகை சாம்பிராணியை கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே போடுங்க. இப்போ பார்க்க போகிறது பிரியாணி இலை. பிரியாணி இலை பணம் வைக்கிற எல்லா நம்ம திங்ஸ்லேயுமே, பர்ஸில், பணப்பெட்டி வைக்கிற இடத்துல, எல்லா இடத்துலையுமே நீங்கள் வைக்கலாம். இது வந்து பணத்தை வந்து இழுத்து கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டது. இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். அடுத்தது சோம்பு, பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க. இதுவுமே பணம் வைக்கிறோம் இல்லையா, அந்த பெட்டியில் இதையும் சேர்த்து வைக்கலாம். பணத்தை வந்து அப்சர்வ் பண்ணக்கூடிய தன்மை இதுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. வாசனையான பொருட்களை நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பர்ஸு, பணப்பெட்டி எங்கே வச்சாலுமே பணம் அதிகம் சேருங்க. அடுத்தது நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த ஏலக்காங்க. இதை பற்றி நான் சொல்லவே வேணாம். நீங்கள் வீடியோஸ்லாம் போய் பாருங்கள் தேடி யூடியூப்பில். ஏலக்காவை பற்றி அவ்வளோ நிறையா விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். லக்ஷ்மி தாயாருக்கு பூஜை பண்ணுறதுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறது தாங்க இந்த ஏலக்காய். இது பண வசியத்தை அதிகமாக நமக்கு வந்து இழுத்து கொடுக்கக்கூடிய தன்மை அந்த ஏலக்காய் கிட்ட இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது லவங்கம். லவங்கமும் அந்த மாதிரி தான் வாசனை தன்மை அதிகம் கொண்டது. மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை பண்ணும்போது நம்ம இதையுமே வந்து வச்சு பூஜை பண்ணுவோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுவும் வந்து பண வசியத்தை இழுத்து கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டது. பணப்புழக்கத்தை அதிகரிக்கிறதுக்கு இது நம்மளுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடே லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க. பட்டை, அடுத்ததை நம்ம பார்க்குறது பட்டைங்க. இது வந்து பிரியாணிக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே பட்டை தான். இந்த பட்டையில் வந்து நீங்கள் மெலிசாக இருக்கிற பட்டை வந்து வாங்கக்கூடாது. இந்த மாதிரி நான் காட்டியிருக்கேன் பாருங்கள். மொத்தமாக இருக்க மாதிரி பட்டையாக பார்த்து வாங்குங்க. அதுதான் நல்லா வாசனையாக இருக்கும். இதுவுமே பண வசியத்தை நமக்கு வந்து இழுத்து கொடுக்கும். அதோடு இல்லாமல் இதோட வாசனை ரொம்ப மருத்துவ குணம் உடையதுங்க.
இதை வீட்டில் நம்ம சாம்பிராணி கூட கலந்து போடுறதால வீட்டில் பண வரவும் அதிகரிக்கும், மருத்துவ குணமும் நம்ம வீட்டில் வந்து நிறைஞ்சிருக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தை பற்றியும் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ரொம்ப வாசனையானது, பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது. இப்போது இதெல்லாம் நம்ம சேர்த்து போடுறோம் அப்படின்னா கடன் அடையும். வாரத்தில் 2 நாள் போடலாங்க. தொடர்ந்து வந்து 48 நாட்கள் நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கும் போது, கண்டினியூவாக போடும் போது இதோட எஃபெக்ட் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஒரு நாள் 2 நாள் போட்டுட்டு இது எனக்கு நடக்கவே இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம தொடர்ந்து பண்ணும் போது மட்டும்தான் அதில் வந்து நமக்கு வெற்றி கிடைக்கும். வீட்டில் பிரச்சனையாக இருக்குது, கண்டிப்பாக பண பிரச்சனை இருக்கும், எல்லார் வீட்லேயுமே நிம்மதி இருக்காது, நிறைய பேர் வீட்டில் கண்திஷ்டி பிரச்சனை இருக்கும். அவங்களாம் தாராளமாக இந்த சாம்பிராணி வந்து போடலாம். இதெல்லாம் மட்டும் இல்லாமல் நம்ம அடுத்தது பச்சை இலையை பார்க்கலாம். வேப்பிலை அம்மனுக்கு உகந்ததுங்க. ரொம்பவே நம்ம அம்மனுக்கு பிடிச்ச வேப்பிலை தான். இதோட சக்தி ரொம்ப அதிகம். இதை நம்ம போடுறதால சாம்பிராணி கூட கலந்து போடுறப்ப கொசு வந்து வீட்டுக்குள்ளே வராதுங்க. பூச்சி தொல்லை இல்லாமல் இருக்கும். கிருமி நாசினியாகவும் நம்ம வேப்பிலையை வந்து சொல்கிறோம். அடுத்தது மருதாணி இலை. மருதாணி இலையுமே என்னோடய தோட்டத்திலேயே இருக்கிறதால நான் இவங்க எல்லாத்தையும் பச்சை இலையாகவே கலந்துக்கிறேன். மருதாணி இலை, மருதாணி விதை இது எல்லாமே நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு அவ்வளோ பிடிக்குங்க. புராணத்துலலாம் கூட மருதாணி இலையை வந்து நம்ம கையில் அரைச்சி வச்சோம் அப்படின்னா நம்மளோட கணவருக்கு வந்து ஆபத்து எதுவும் வராது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. மருதாணிக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. இது வந்து நம்ம பண தேவையை வந்து ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டது இந்த மருதாணி இலை. மகாலட்சுமி தாயாருக்கு பிடிச்ச இலையும் கூட. அடுத்தது துளசி இலை. துளசி இலை அவ்வளோ மகிமையானதுங்க. இதுவுமே பண தேவையை வந்து நமக்கு பூர்த்தி செய்யும். நம்மளோட வேண்டுதல் வந்து பலிக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடியது தான் இந்த துளசி இலை. வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வருதுன்னா கூட இந்த துளசி இலையையும் தொட்டாசினிங்க இலையும் சேர்த்து ஒரே தொட்டியில் வச்சு பாருங்கள். அந்த இடத்துல ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கும். ரொம்ப அந்யோன்யமாக வாழ்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. சண்டை வர வீட்டில் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சாம்பிராணிக்கு பார்க்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து தாங்க சாம்பிராணி பொடி பண்ணுறோம். இந்த சாம்பிராணியை ரெடி பண்ணி போட முடிஞ்சவங்க கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே போடுங்க. நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால் பார்க்க முடியும். இது கூடவே வெட்டி வேரையும் சேர்த்துக்கணும். வெட்டி வேரும் ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு பலன் கொடுக்கக்கூடியது தான் வெட்டி வேர். வெட்டி வேரில் ஒன்றுமே இல்லைங்க. ஒரு எலுமிச்சை பழத்தை சுற்றி நம்ம வாசலில் கட்டினோம் அப்படின்னா அவ்வளோ பாசிட்டிவ் வைப்ரேஷனை நமக்கு இழுத்துட்டு வந்து கொடுக்கும். என்ன நினச்சி நம்ம கட்டுறோமோ அது ஒரு மாதத்துலேயே வந்து நடக்கிறத கண்கூடாக பார்க்கலாம். அவ்வளோ சக்தி கொண்டது வெட்டி வேர். சாதாரண விஷயம்லாம் இல்லைங்க. ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக கொண்டது தான் இந்த வெட்டி வேர்.
இந்த சாம்பிராணியை நானே வீட்டில் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற காண்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த சாம்பிராணியை நீங்கள் வீட்டில் மட்டும் இல்லாமல் தொழில் செய்கிற இடங்கள்லையும் போடலாம். வீட்டில் மூலை முடுக்கில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாத்தையும் வீட்டை விட்டு ஓடி போயிடுங்க. வீட்டில் ஆரோக்கியமாக இருப்பாங்க, பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. வேப்பிலை போடுறதால கொசு வரவே வராது, கண்டிஷ்டி இருக்காது, செல்வ செழிப்போடு நம்ம வாழலாங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள்.